நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் அப்படிங்கிற வரி வந்து சிலப்பதிகாரத்தில் வரும். அது வந்து நாம் வந்து சந்திரனை குறிக்கிற வார்த்தை. அது ஞாயிறு போற்றுதும்னா சூரியன், மாமழை போற்றுதும்னா மழை. நம்ம திங்களை போற்றுதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா மண்டே மோட்டிவேஷன் அர்த்தம். ஒவ்வொரு திங்கக்கிழமை தொடங்குற போதும் இந்த வாரம் எப்படி போகணுங்கிற ஒரு வேகத்தையும் திட்டத்தையுமாக நமக்குள்ளே வச்சுக்கிற நாள் இந்த நாள். இப்போ வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவங்க பெரியவங்க எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறோம். அப்படி சொல்கிறப்ப எந்த செயல்பாடுகளால் அவங்க அந்த வெற்றியை பெற்றாங்க அதை பார்க்கணும். ஏன் இவரை புகழ்கிறோம், ஏன் அவருக்கு அந்த பேர் வருது அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். இப்போ நம்ம ஐஏஎஸ் தேர்வு பார்த்திங்கன்னா அதில் கேட்கப்படுற கேள்விகள் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் தேர்வில் மதிப்பெண் வாங்கினதை காட்டிலும் இந்த வாய்மொழி தேர்வு, நேர்முக தேர்வில் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம்பாங்க. அவங்க என்ன பெரிய அறிவாளிகளாக கேள்வி கேட்குறவங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. அவங்க அறிவாளிகள் மட்டும் இல்லை, அனுபவமிக்கவர்கள். சரி, அப்போ இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகின்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எப்படி முடிவுகள் எடுக்கணும், அவங்கள்ட்ட எவ்வளவு திறமையும் ஆளுமை தன்மையும் இருக்கும் நம்ம பார்க்குறோம். ரொம்ப நாளைக்கு முதல்ல நான் ஒரு செய்தி படித்தேன். என்ன அப்படின்னா, ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முதல்ல பெரும் கலவரம் நடக்குது ஒரு ஊரில். அந்த கலவரம் நடந்தபோது அதை அடக்குவதற்கு காவல்துறை போகணும். ஆனால் அந்த ஊரை எட்ட முடியாத அளவுக்கு அது வந்து எப்படின்னா இப்போ ஒரு ரொம்ப ஒதுக்குப்புறமான பகுதியாக இருக்குது, பாதையும் சரியாக இல்லை. இப்போ போகிறவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப போராடிட்டு திரும்பி வந்துடுறாங்க. இப்போ பிடிக்க முடியல, வரல அப்படிங்கிற மாதிரி வந்துடுறாங்க. அதில் முக்கியமாக என்னென்னா, அந்த ஊருக்கு போகிற பாதை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நாலு ரோடு பிரிகிற இடத்துல ஏதோ ஒரு ரோட்டில் அந்த பாதையில் அந்த கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை இன்றைக்கி சொல்கிற போது இதை பலர் வந்து நம்ப கூட மாட்டீங்க. என்னங்க இது கையில் ஜிபிஎஸ் இருக்குது, சேட்டலைட் இருக்குது அப்படின்னம்னா அது அந்த ஊர் வந்துட்டு போகுது, இல்லாட்டி மேப் எடுத்து பார்க்கலாம், இல்லாட்டி அப்படி பார்க்கலாம் இப்படி பார்க்கலான்னு எல்லாம் இருக்கலாங்க. இவையெல்லாம் இல்லாத காலம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஊர்க்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வேறு யார் உள்ளே வந்துடாமல் இருக்கிறதுக்காக என்ன ஐடியா பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நாலு ரோடு பிரிகிற இடத்துல இந்த வழிகாட்டி கம்பம் இருக்கும், உங்களுக்கு தெரியும். இப்படி போட்டிருக்கோம், இப்படி போட்டிருக்கோம், இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு. இவங்க அந்த கலவரம் பண்ணிக்கிட்டே முதல் வேலையாக ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த ஊர் இருந்தாலும் அவங்க அங்கேருந்து புறப்பட்டு வந்து ஓடி வந்து அந்த இதை பிடுங்கி தூக்கி போட்டு போயிட்டாங்க.
என்ன காரணம்னா, இப்போ தேடி உடனடியாக வர முடியாது. கொஞ்சம் சிரமப்பட்டால் வந்துடலான்னு வைங்க, உடனடியாக வர முடியாது. ஆனால் இந்த க கலவரம் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போது, நிறைய இறப்புகள் ஏற்படுதுன்னு தெரிஞ்ச உடனே இப்போ பெரும்படையோட கலெக்டரும் மற்றவர்களும் போகிறாங்க. இப்போ போனால் இந்த நாலு பக்கமும் பிரிஞ்சு போகிற பாதை, எந்த பக்கத்துக்கு போகிறது அப்படின்னு ஒரு திகைப்பு, உடனே போய் ஆக வேண்டிய ஒரு சூழல். எல்லாரும் திகைச்சு போய் நிற்கிறப்ப ஒவ்வொரு பக்கமாக போயிட்டு வர்றதுக்கு நாலு பக்கமாக ஆளு, நீ இந்த பக்கம் போ, நீ அந்த பக்கம் போன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ என்ன செய்யலாம்னு கேட்டவுடனே அந்த கலெக்டர் என்ன பண்ணாரா, சரி அவங்க அந்த பொடிங்க எரிஞ்ச அந்த போர்டு இது கிடக்குதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது நான் கொஞ்சம் தூரத்தில் அந்த இதில் கிடக்குது, அந்த புதற்குள்ளே கிடக்குதுன்னு அந்த அதை அந்த தூக்கிட்டு வாங்க, அந்த கப்பத்தை தூக்கிட்டு வாங்கன்ட்டுருக்காரு. அது தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்த உடனே இதை இப்போ நீங்கள் நடலாம், அது இருக்கிற இடத்துல வைங்கன்னாரு. தப்பாக வச்சுட்டோம்னா வேறு பக்கம் போயிடுவோமே அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அவர் சொன்னார், இங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்த பாதை நமக்கு தெரியும் இல்லையா? இப்போ நம்ம madurai யிலேருந்து புறப்பட்டுருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த போர்டில் madurai க்கு போகிற திசையை காட்டக்கூடிய ஒரு கைகாட்டி இருக்கும்ல, அதை நம்மளை நோக்கி வைங்க. இந்த அந்த கம்பத்தை நடுற போது madurai அப்படிங்கிறத நமக்கு நேராக வைங்க. இப்போ வச்சா ஏனைய மூணு திசையும் கரெக்டாக தெரிஞ்சு போகும். நம்ம வந்த திசை நமக்கு தெரியும், அதுக்கான பேர் அதில் இருக்குது. அதே மாதிரி செஞ்சாங்க. செஞ்சு முடித்த உடனே அந்த மூணு திசையும் தெரிஞ்சது. இப்போ அந்த கலவர ஊர் எதுங்கிறது அதில் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனடியாக போய் அந்த கலவரத்தை நிறுத்தி அதை சரி பண்ணி காமிச்சாங்க. இப்போ பாருங்க, இந்த இடத்துல ஒரு நிமிடத்தில் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா எதையும் சாதிக்கலாம். இங்கே கூட செல்லம்பட்டி பக்கத்தில் கீரிப்பட்டியில் நமக்கு ரொம்ப நாளாக தேர்தல் நடக்காமல் இருந்தது. அதை வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த உதயச்சந்திரன் அவர்கள் என்ன பண்ணார்னா, அங்கே போய் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி தேர்தலையும் நடத்தி வெற்றிகரமாக அதை செஞ்சு காமிச்சார். அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த இடங்கள் மற்றவையெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சி சொல்கிறப்ப, ஊருக்காக உழைக்கிற போது நமக்கு ஒரு பெருமையும் மகிழ்வும் கிடைக்குது. அதனால தான் நம்முடைய வளர்ச்சி என்பது எப்படி இருக்கணும். அந்த காலத்தில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அரசிலங்குமரிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார் எம்ஜிஆர் அவர்களுக்காக. டி எம் சௌந்தரராஜன் குரலில் வரும் அந்த பாட்டு. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி,
உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி.
நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி, உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி,
உன் நரம்போடு தான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா.
இந்த பாட்டை நீங்கள் கேட்குற போதே என்ன மகிழ்வு இருக்குன்னு பாருங்க. அதாவது அந்த வார்த்தை மட்டும் இல்லைங்க, அதை உச்சரித்த டி எம் சௌந்தரராஜன், அதை வெளிப்படுத்தின எம்ஜிஆர் அவர்கள், இது எல்லாமே நமக்கு ஒரு உற்சாகத்தை தருது. இதை குழந்தைகிட்ட ஏன் சொல்கிறாரு அப்படின்னு நம்ம கேட்கலாம். பாரதி கூட குழந்தைகிட்ட தானங்க சொல்கிறாரு. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்தமதி கல்வி அறிவு நிறைய உடையவர்கள் சான்றோர் என்று அவர் சொல்கிற போது, ஓடி விளையாடு பாப்பான்னு சொல்கிறப்ப நல்ல அறிவை குழந்தைகளுக்கு தான் முதல்ல சொல்லணும். அவற்றின் மனசில் அது விதையாக போய் விழுகிற போது கவிதை க விதை, அதில் அந்த கா எடுங்க, அந்த விதை மனதுக்குள்ளே விழுந்தா அது நிச்சயமாக ஒரு நாளைக்கு நல்ல பயன் தரும் மரமாக வரும் என்பது நம்பிக்கை. அதனால் சிந்தனை செய்கிற போது நல்ல சிந்தனைகளும் கடுமையான சந்தர்ப்பத்தின் போதும் கூட சூழலும் கூட யோசிக்கின்ற மனப்பான்மையும் நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் எதையும் சாதித்து காட்ட முடியும். சாதனைகளால் தான் நாம் பெரிய பெரிய சோதனைகளை எல்லாம் ஜெயித்து வருகிறோம். சாதிப்போம், வெற்றி பெறுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.